இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நனைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக பதுக்கு இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லனர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாராய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு அவன் தன்னுடைய ஒரு போட் கூட சிங்கள அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்த ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் நெஞ்செல்லாம் நெஞ்சல்லாம் நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமா இல்லையா சோறாடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்து கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத நச்சுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் மகள இனத்தை பற்றி கழுப்பை இன்றும் மின்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெக்கப்படுகிறேன் என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்படம் வருவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடினம் தீவராமத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் பிமல் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்களெல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்கள மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய் வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான பக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே குப்பையை போடுறீங்க என் எச் எஸ் இருக்கிற குழம்பு இருக்கிற என்ப்பையை கொண்டே அந்த புத்தக மக்களுக்கு போடுறீங்க ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற யாராவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பெண்ணை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலே நான் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமலையில் இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இருக்கிறீங்களா காணையில ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா அகப்பம் எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடே எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்களும் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போட பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் பண்ணி என்றி பெரிட் என்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அழுநாள் எங்களுடைய கைத்துரைமார் பொண்ணப்படுத்த கூட சண்டை பிடிச்சேன் நான் இன்று வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாத போனால் கைத்ரமாரிட்ட நிற்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாது ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்தில் கதப்பம் தமிழ்லையும் கதப்பம் இதை நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு இங்கெல்லாம் சோறாடா சாப்பிடுறீங்க வழக்கையாலையா சாப்பிட்றீங்க கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கண்டு ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமாக தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்ய போட்டு அடி அடி அண்டு அடிச்சு கடைசி எங்களுக்கு இல்லை

எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளையார் அரசியலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு மட்டும் தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் காணியம் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிள்ளையோ அந்த பிள்ளையை திருத்துறதுக்கு எனக்கு கட்சி இருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்தில் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காபி சிங்களம் போட்ட கதாகரன் மொத்தம் வினாடி பார்த்தேனும் போட்ட கதாகரன் හ හලන්න ඉද යා න්ට පා පිසිදි ෑයාගානව කියලම බයි වදන මේ පටන්න ඕකොල කිවා පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකිවන කටාවන ඉවානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රි, ගෝත්‍රරිික කියල කියබපු මිනිස් සෝකොල්. ඕකොල්ල කිව්වේ සබල ර විරන්ට සැබිය ගොල්ලොන් වෙනනිවෙන්නේ මරුණ. ඒ මිනස්ස ඕගල්ලොග වරීමටන මරුුණේ අතරම මේ ජාජවාද කතා කරන්නන ම හ සන්ද ල ල දක්ුණ. <Sess> ాా న మా అత ాా సంగా ాిా ర మ్ కా ర కా ం అా ా ింగల ా న ర కా త ాాాా. ම ලබිලට සිංහලගතාක කියක දෙන්න ඕනේ සිංහලි අතපේ කරන්න ඕනේ. අත මේ කරන්ඩුන් මේ මේ පුදකල අන්ට අපිගෙන කියන දෙවා සේරන්නෑ අපි මේල රඩ වඩම ඇිලන අපි ක පපතිට හැක්කුම අදයිකදවස මංගේල සබාය කත කාම්මර අඩුුව සමානය කනවා දන්නවා. ේ ඒත් දුක ඒ දුකාව ධර්ම ලම්බි කෙනෙකුටෝ ොල කන්නනවේට මං අයිIPූ වනකගිය. යිගේ කියල ගම්ලයින්න දැම්ම කතානක දොරත්ම හබයි මක් දවස් කටක විටවාා කරම. ඒත්තර මොගොල දෙර්මල මිනිියාව කොච්චරය කොච්චර මේ පලයාට ගෙන් වද දරකුුණ ම ගට අපි ම මි වාද කිය පි ර ග ි වා ද ම හද ම දන්න තොබල හිත පස ගන් රහත අයි කරන තොබල ඉරම නනිතෝද කිය දන්න ොල ල ට. දන්න කියලා. අපි ව පි ති කියලා. අප අද නகள். వాට මර ැතින. වා ්‍රභාගරට ර ්‍රාග න්ුව. මරුවනෑ මරවා කියලා ඉතාගන්න අන. පර ම ම මරට ැතින මරට හැ ස්වා ල ද න් ම ො චච ද ද. හ පස ප ට ො్.. ිේට ගැවවා කවරු ඇරි එතකොට එයාත අදවදේ කිසියක් බලන්න හැබයි ජලෝලයිඉ කෙනැවතුක ො පොලිස් හ ට්‍රවසර් නේද තින්නේ. ප්‍රවස නේද තින්නේ නිකන්දා තින්නේ ලංජ නැද මේ බලටකෝ?

කවද මේ රණවිර ෝක්ක මටික ුඩු අපි ඒම කිවන මෙත් මෙතමත්කිවරේ මත් කිව අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාව තම උතුර කරන්න කියලා ඒක නොවතන්න කියෙලා අපයි යින්න ඇමතිර තම දැම් කලින් ගෙනාවේ තුමාලා මේ වාහනයෙන් කුටු දැන්ගේෙන්න්න හෝලාගේ ලොක්කක් වුසිේ අඇමතිර හ ලජවෙන් ගෝනේ ඔකොලො අිේ විශවාස කර ඒ විශවාස තාම තියන හැයි මේ විදියට කිවත් මකිතනේ. පොි ලේ න්දය ය ම වා අන පොට හිතල ලන්නක මං ෝලටම වේ තරග ම න ය ම හ ම ුන් පො ේ යිර ට ෙ චන් පොටක් ත ර නවද ට දදින ගේ වයි න ෙල ම ර ිැ දැම හ.